அன்பிற்கும் உண்டோ அடைக்கந்தால் புன்கரலில் பூசல் தரும் என்று வள்ளுவ பெருந்தகை கூறுகின்றார். இப்பொழுது எல்லா உயிர்களையும் அன்பு செலுத்தும் என்பது வள்ளுவருடைய நோக்கமாகும். இப்பொழுது நாம் பார்க்க வேண்டியது பச்சவந்தி. இந்த பாருங்க, பச்சவந்தி. பச்சவந்தி எந்த மரத்து எந்த இடத்தில் போகிறதோ அந்த இடத்திற்கு தகுந்து நிறத்தை மாற்றக்கூடியது. இப்பொழுது இந்த மண்ணினுடைய நிறத்திற்கு அந்த கருப்பினுடைய அந்த ஒரு நிறத்தை, கரும்பச்சை நிறத்தை கொண்டு வந்துள்ளது. மீண்டும் ஒரு எந்த மரத்தில் ஏறுகிறதோ அதுக்கு தக்கன போல் இது நிறத்தை மாற்றக்கூடிய ஒரு சக்தி உள்ளது. இது ஒரு மரத்தில் ஏறுகின்றது என்றால் அந்த மரத்தினுடைய மரமுடைய கனிகள், பூக்கள், காய்கள் எல்லாம் நன்றாக விளையும். அந்த மரத்தினுடைய தீய கிருமிகளையும் பூச்சிகளையும் அது உண்ணுகின்றது. இது நம்முடைய இயற்கைக்கும் நம்முடைய தாவரங்களுக்கும் நம்முடைய உணவு ஒளிச்சேர்க்கைக்கும் உணவு பயிர்கள் விவசாயத்திற்கும் இந்த பச்சந்தி அதிகமாக பயன்படுகிறது. இந்த பச்சந்தி தாவரங்களுக்கும் இயற்கைக்கும் பயிர்களுக்கும் நன்மை செய்கிறது. இதை நாம் கொல்லக்கூடாது, எந்த காரணத்தை கொண்டும் கொல்லக்கூடாது. மரங்களில் பச்சைந்தி இருந்தால் அந்த மரம் சிறப்பாக காய்க்கும். எந்த ஒரு மரத்தில் பச்சந்தி இருக்கிறதோ அந்த மரத்தில் காய்களும் கனிகளும் பூத்து குலுங்கும் என்பதே உண்மை. இப்பொழுது எந்த மரத்தில் மாறுகிறதோ அந்த மரத்தினுடைய இலையினுடைய சாயலை இது பெற்றிருக்கும். இது மரத்தில் நாம் கூர்மையாக பார்த்து கொண்டே இருந்தாலே அது போவதை நாம் கவனிக்க முடியும். சிறிது நாம் அதை பார்க்காமல் ஒரு நிமிடம் 2 நிமிடம் செய்தால் அந்த மரத்துக்குள்ளே மறைந்துவிடும். அது இலையோடு இலையாக ஒன்றிவிடும். நான் காண்பது மிகவும் அரிதாகிவிடும். இது இயற்கையை மீறிய மனிதனுக்கு அப்பாற்பட்ட ஒரு அபூர்வ சக்தியை கொண்டுள்ளது. ஈசன் ஒவ்வொரு உயிர்களுக்கும் ஒவ்வொரு திறமைகளையும் ஒரு சக்திகளையும் ஈசன் கொடுத்துள்ளார். அந்த எல்லா உயிர்களும் அதனுடைய ஈசனுடைய சக்திகளை வாங்கி மனிதனுக்கும் இயற்கைக்கும் நன்மையை செய்கின்றது. எந்த உயிர்களையும் கொல்லாமல் அதனுடைய சேவைகளில் அதன் வேலைகளில் நாம் விட்டுவிட வேண்டும். எந்த உயிர்களும் காரணமில்லாமல் பிறக்கவில்லை. இயற்கையை பாதுகாக்கவும் பிரபஞ்சத்தை பாதுகாப்பதற்காகவே எல்லா உயிர்களும் படைக்கப்பட்டுள்ளது. எல்லாம் ஒன்றொன்று சங்கிலி தொடர் போல் ஒன்றை ஒன்று சுற்றி வரும். அதனால் எல்லா இயற்கை சார்ந்த எல்லா உயிர்களையும் நாம் காணக்கூடிய உயிர்களையும் சில சிறு சிறு உயிர்களையும் பூச்சிகளையும் நாம் பாதுகாக்க வேண்டியது நம்முடைய கடமையாக இருக்கிறது. ஓம் காளி, ஓம் நம சிவாய.
அன்பிற்கு அடைக்கக்கூடிய தாழ்பால்கள் இல்லை என்று வள்ளுவர் பெருந்தகை கூறுகின்றார். இந்த பச்சைந்தி வேற்றுலக சக்தியோடு தொடர்புடையது. பச்சைந்தி, வௌவால், ஆந்தை, கூகை, இந்த சகன கருவிகள், சாஸ்திர கருவிகள் எல்லாமே வேற்றுகிரக தொடர்புகளை கொண்டது. இது பூமிக்கு என்னுடைய தன்மையை விட மாறுபட்ட ஒரு தனித்தன்மையை கொண்டது இந்த பச்சைந்தி. இது மரங்களில் உள்ள காய்கள் அதிகமாக பெறுவதற்கும் மலர்கள் அதிகமாக உருவாகுவதற்கும் இந்த பச்சைந்தி பயன்படுகிறது. ஒரு மரத்தில் இது ஏறினாலே அந்த மரம் நீண்ட ஆயுளையும் நீண்ட ஆரோக்கியத்தையும் பெற்றிருக்கும். அதனால் இயற்கை சார்ந்த உயிர்களையும் இயற்கை சார்ந்த வாழ்வையும் நாம் பாதுகாப்போம். ஓம் காளி ஓம் நம சிவாய.